படிக்காதவனாக தான் இருந்தாங்க. நிறைய பேருக்கு எழுத படிக்கவே தெரியாது. இதை வச்சுட்டு இங்கே இஸ்லாமியர்கள், இப்போது உள்ள சில இஸ்லாமியர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அவருக்கு முகமது நபிக்கே படிக்க தெரியாது, அல்லாஹ்வோட கருணையில் தான் அவர் வந்து இவ்வளோ விஷயத்த பேச ஆரம்பித்தார் அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டுவாங்க. எனக்கு அதில் நம்பிக்கை கிடையாது. ஏன்னா அவர் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ்மேன், அப்படி தானே சொல்லணும். இப்போ உள்ள பாஷையில் சொல்கிறதா இருந்தால் சிரியா, எகிப்து போன்ற பல நாடுகளுக்கு போய் பிஸ்னஸ் பண்ணிட்டு வர்றாரு. அதெல்லாம் வேறு மொழி பேசக்கூடிய இடம். இன்னொன்று, ஒரு பிஸ்னஸ் மேனுக்கு அடிப்படையாக தெரிய வேண்டியது என்னது? கணக்கு போட தெரியணும். கணக்கு போட தெரியாமல் அவன் எப்படி பிஸ்னஸ் மேனாக இருக்க முடியும்? எத்தனை பொருள் விற்றுது, அதுக்கு எவ்வளோ பணம் வந்ததுன்னு கணக்கு பார்க்க தெரியலன்னா பிஸ்னஸே பண்ண முடியாது. இவர் ஜிஎம் ரேஞ்சுக்கு டெவலப் ஆகி போயிருக்காருன்னா அவருக்கு எப்படி எழுத படிக்க தெரியாமல் இருக்க முடியும்? ஸ்கூலில் போய் படிச்சிருக்க மாட்டார்.
புனித திருக்குரானை பொறுத்தவரையில் எந்த ஒரு மனிதனுக்கும் திருக்குரானை பற்றிய சிறிதளவு ஞானம் இருந்தால், அவர் முஸ்லிமோ அல்லது முஸ்லிம் அல்லாதவரோ, திருக்குரான் முதன் முதலில் ஒரு மனிதனால் ஓதப்பட்டது என்பதை அவர் ஏற்றுக்கொள்வார். அந்த மனிதனின் பெயர் முகமது நபி அவர்கள். அவர் மெக்கா என்ற நகரில் அரபு நாட்டில் பிறந்தார். திருக்குரானை பற்றிய சிறிதளவு ஞானமுள்ள எந்த ஒரு மனிதனுக்கும் அவர் முஸ்லிமோ முஸ்லிம் அல்லாதவரோ இது குறித்து எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது. மேலும் திருக்குரானின் மூலம் எது என்ற விஷயத்தை குறித்து அநேக விதமான அபிப்பிராய பேதங்களும் குற்றச்சாட்டுகளும் குற்றச்சாட்டுகளுக்கு பதில்களும் இவை அனைத்தையும் நாம் விரிவாக மூன்று விதமாக பிரிக்கலாம். அதில் முதலாவது என்னவென்றால், முகமது நபி அவர்கள், அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், சுயநினைவோடோ பாதி சுயநினைவோடோ அல்லது சுயநினைவு இல்லாமலோ இந்த திருக்குரானை எழுதினார் என்ற கருத்து நிலவுகிறது. இரண்டாவது வகையானது, திருக்குரான் என்பது நபி அவர்கள், அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவரால் எழுதப்பட்டது. அவர்கள் இதில் பல மூலங்களில் கற்றுக்கொண்டதை எழுதியிருக்கிறார் அல்லது புராண வேதங்களை சார்ந்து அதை சரி செய்து இதை எழுதியிருக்கிறார் என்ற கருத்தும் நிலவுகிறது. மூன்றாவது வகை என்னவென்றால், திருக்குரானின் மூலப்பிரதி மனிதனால் உருவாக்கப்பட்டது அல்ல, அதில் இருக்கும் ஒவ்வொரு வார்த்தையும் எல்லாம் வல்ல இறைவனின் வேதம் என்ற கருத்தும் நிலவுகிறது. திருக்குரானின் மூலப்பிரதியை குறித்த எந்த பதிலாக இருந்தாலும் விரிவாக பார்த்தால் இந்த மூன்று வகைகளுக்குள் அடங்கிவிடும். 100 பதில்கள் இருக்கலாம், ஆனால் அனைத்துமே இந்த மூன்று வகைகளுக்குள் அடங்கிவிடும். இன்று நாம் பலதரப்பட்ட மனிதர்கள் திருக்குரானை குறித்து கொடுத்திருக்கும் பதில்களை பரிசீலித்தும் மேலும் சோதித்தும் பார்ப்போம்.
எல்லா பதில்களையும் ஆராய்ந்து பார்க்க நேரம் போதாது, நேரம் குறைவாக உள்ளது. பலதரப்பட்ட மனிதர்களால் சொல்லப்பட்ட பிரபலமான முக்கியமான பதில்களை மட்டும் தேர்ந்தெடுத்து விவாதிக்கப் போகிறேன். முதலாவதாக, முகமது நபி அவர்கள், அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், திருக்குரானை எழுதியிருக்க முடியுமா? சுயநினைவோடோ பாதி சுயநினைவோடோ அல்லது சுயநினைவு அல்லாமலோ எழுதியிருக்க முடியுமா? இதில் வருத்தமான விஷயம் என்னவென்றால், ஒரு மனிதன் ஏற்க மறுக்கின்றார், ஒரு மனிதன் பொறுப்பேற்க மறுக்கின்றார். தான் எந்த சாதனைக்கும் பொறுப்பானவர் அல்ல என்று அவர் கூறுகிறார். எழுத்து வடிவத்திலும் அல்ல, விஞ்ஞானபூர்வமாகவும் அல்ல. ஆனால் முகமது நபி அவர்கள்தான் எழுதினார் என்று இஸ்லாத்தை குறை கூறும் பலர் சொல்கிறார்கள். நபி அவர்களே ஏற்றுக்கொள்ளாத ஒரு விஷயத்தை உண்மை என்று அவர்கள் சொல்கிறார்கள். என்றும் ஒருபோதும் நபி அவர்கள் தான் தான் திருக்குரானை எழுதினேன் என்று சொன்னது கிடையாது. அதற்கு அவர் பொறுப்பேற்றுக் கொண்டதும் இல்லை. அதில் இருக்கும் ஒரு வார்த்தைக்கு கூட தான் காரணம் என்று பொறுப்பேற்கவில்லை. அவர் நான் பொறுப்பில்லை என்று சொல்லும் அதே நேரம் திருக்குரான் அரபு மொழியின் பேரிலக்கியமாக கருதப்படுகிறது. ஆகவே பேரிலக்கியமாக கருதப்படும் ஒன்றிற்கு தான் பொறுப்பல்ல என்று அவர் ஏன் சொல்ல வேண்டும்? ஏன் மறுக்க வேண்டும்? வரலாற்றின் மூலமாக நமக்கு தெரியும், அவர் வாலிபராக இருந்த போதும் சரி, மேலும் 40 வயதில் அவர் இறை தூதராக தேர்ந்தெடுக்கப்பட்ட போதும் சரி, என்றுமே நபி அவர்கள், அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், ஒரு பொய் கூட சொன்னதாக குற்றம் சுமத்தப்படவில்லை. வரலாற்றில் அப்படி ஒரு குறிப்பே இல்லை. மேலும் அவர் இறை தூதராக தேர்ந்தெடுக்கப்படும் முன்பு அவருக்கு தன்னுடைய உண்மைக்காகவும் நேர்மைக்காகவும் ஒழுக்கத்திற்காகவும் அல் அமீன் என்று அழைக்கப்பட்டார். நம்பிக்கைக்குரியவர் என்பது அதன் பொருள். நண்பர்களும் பகைவர்களும் அவரை இப்படித்தான் அழைத்தார்கள். மேலும் பல உதாரணங்கள் உள்ளன. முகமது நபி அவர்கள் இறை தூதராக தேர்ந்தெடுக்கப்பட்ட போதும் அவரை பொய்யன் என்று சொன்ன மக்களும் அவரது எதிரிகளும் பகைவர்களும் அவர்களது பொக்கிஷங்களை பாதுகாப்பிற்காக அவரிடம்தான் கொடுத்தார்கள். நபி அவர்கள் மக்காவிலிருந்து மதினாவிற்கு இடம்பெயர்ந்த பொழுது அவரது தம்பி ஹஸ்ரத் அலி, அவருக்கு அல்லாவின் சாந்தி உண்டாகட்டும், இந்த பொக்கிஷங்களை அதற்குரியவர்களிடம் கொடுக்குமாறு கூறினார். நபி அவர்களின் பகைவர்களும் அவரை பொய்யன் என்று சொன்னவர்களும் அவர்களது பொக்கிஷங்களை பாதுகாப்பிற்காக அவரிடம் கொடுத்தார்கள். ஏன்? இன்னொரு உதாரணம் உள்ளது. அபு சுஃபியான் என்பவர் மக்காவின் ஒரு இனத்தாரின் தலைவராக இருந்தார். அவர் மாமன்னர் ஹெராக்கல்ஸிடம் சென்று நபி அவர்களுக்கு எதிராக ஆதரவு கேட்டபொழுது மாமன்னர் இவரிடம், நபி அவர்கள் பொய் உரைத்த ஏதாவது ஒரு சம்பவம் உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார்.
அல்லது அநீதி இழைத்த சம்பவம் ஏதேனும் உள்ளதா என்று கேட்டார். அதற்கு அபு சுஃபியான் நபி அவர்களின் எதிரியாக இருந்த பொழுதும் கூட இல்லை என்றுதான் பதில் சொல்ல வேண்டியிருந்தது. ஆகவே தனது நேர்மைக்காகவும் உண்மைக்காகவும் ஒழுக்கத்திற்காகவும் பெயர் போனவர் எப்படி பொய் உரைப்பார்? ஆகவே மேற்கத்திய அறிஞர்களும் இஸ்லாத்தின் மீது குறை கூறுபவர்களும் நபி அவர்களின் மீது எழுப்பும் குற்றச்சாட்டுகளை இப்பொழுது ஆராய்ந்து பார்ப்போம். சில முக்கியமான கருத்துக்களை குறித்து பேசுவோம். மேலும் சிலர் குற்றம் சாட்டுகிறார்கள், அரேபியாவுக்கு வெளியிலிருந்த மக்களிடமிருந்து கற்றுக்கொண்டிருக்கலாம் என்று சொல்கிறார்கள். நபி அவர்கள், அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், இறை தூதர் பொறுப்பை ஏற்பதற்கு முன்பாக மக்காவை விட்டு 3 முறைதான் வெளியில் சென்றிருக்கிறார்கள். 6 வயது இருக்கும் பொழுது மதினாவிற்கு சென்றார். பிறகு 9-லிருந்து 11 வயது இருக்கும் பொழுது தனது பெரியப்பாவுடன் ஒரு வியாபார விஷயமாக செல்கிறார். மேலும் அவருக்கு 25 வயது இருக்கும் பொழுது சிரியாவிற்கு செல்கிறார். கதீஜா, அவருக்கு அல்லாவின் கருணை உண்டாகட்டும், அவருடைய சரக்குகளை ஏற்றிச் சென்றார். ஆகவே 3 முறைதான் மக்காவிற்கு வெளியில் சென்றிருக்கிறார். இந்த 3 சம்பவங்களிலிருந்தே அவர் திருக்குரானை குறித்து எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டார் என்று சொல்வதை ஏற்க முடியாது. மேலும் நபி அவர்கள் திருக்குரானை வேறு ஒருவரிடமிருந்து கற்றுக்கொண்டார் என்று சொல்வது அறிவுபூர்வமான குற்றச்சாட்டே அல்ல. ஏனென்றால் அவரை சுற்றி எப்பொழுதும் ஒரு கூட்டம் இருந்தது. அநேக மக்கள் எப்பொழுதுமே அவரை வந்து சந்தித்துக் கொண்டிருந்தார்கள். எந்த அளவுக்கென்றால் நபி அவர்களுக்கு ஓய்வு கொடுக்குமாறு திருக்குரானே சொல்கிறது. அவர் யாரிடமிருந்தாவது கற்றுக்கொண்டிருந்தால் அது வரலாற்றில் வெளிப்பட்டிருக்கும். மேலும் நபி அவர்களின் எதிரிகள் அவரை கண்காணித்துக் கொண்டே இருந்தார்கள். அவர் ரகசியமாக யாரையாவது சந்தித்திருந்தால் அது வெளியாகி இருக்கும். மேலும் ஒரு வரலாற்று உண்மையை முன்வைக்கிறேன். நபி அவர்கள் படிக்காதவர் என்ற உண்மை ஒன்றே அவரால் வேறு எந்த வேத நூலையும் படித்திருக்க முடியாது என்று நிரூபிக்க போதுமானது. மேலும் திருக்குரானில் அல்லாஹ் சொல்கிறான், சூரா அல் அன்கபூத் அத்தியாயம் 29 வசனம் 48 அல்லாஹ் சொல்கிறான், இதற்கு முன்னர் நீர் எந்த வேதத்தையும் ஓதியவராக இருக்கவில்லை. இந்த புத்தகம் வரும் முன்பு உமது வலது கரத்தால் அதனை நீர் எழுதியவரும் அல்லர். அவ்வாறு இருப்பின் இப்பொய்யர்கள் சந்தேகத்திருப்பர். திருக்குரானை நபி அவர்கள் எழுதியதாக பலர் குற்றம் சுமத்துவார்கள் என்று எல்லா ஞானமும் படைத்த எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றாகவே தெரியும். அதனால்தான் கடைசி இறைத்தூதரான நபி அவர்கள், அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், எழுத படிக்க தெரியாத உம்மியாக இருக்கும்படி இறைவன் பார்த்து கொண்டான். ஒரு சிறு குறிப்பை கூட, ஒரு பூச்சியை தொங்கவிடும் அளவுக்கு ஒரு காரணத்தை கூட விமர்சகர்களுக்கு அவன் கொடுக்கவில்லை. இது போன்ற வீணர்களுக்கு குறை கூற எல்லாம் வல்ல இறைவன் எந்த வாய்ப்பையும் தரவில்லை. நபி அவர்கள்தான் திருக்குரானை எழுதினார் என்று சொல்ல ஒரு சின்ன காரணத்தை கூட அவன் தரவில்லை.
மேலும் திருக்குரானில் சொல்லப்பட்டிருக்கிறது, சூரா ஆராஃப் அத்தியாயம் 7 வசனம் 157 அது சொல்கிறது, அத்தகைய எழுத படிக்க தெரியாத நபியான தூதரை பின்பற்றுகிறார்கள். அவரை குறித்து தோராவிலும் சுவிசேஷத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கு நபி அவர்கள் எழுத படிக்க தெரியாதவராக இருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் பழைய ஏற்பாட்டிலும் சரி புதிய ஏற்பாட்டிலும் சரி வேதாகமத்தில் நபி அவர்களை குறித்து அநேக இடங்களில் முன்னறிவிப்பு செய்யப்பட்டுள்ளது. ஏசாயா புத்தகத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, அதிகாரம் 29 வசனம் 12, அதாவது வாசிக்க தெரியாதவனிடத்தில் புத்தகத்தை கொடுத்து நீ இதை வாசி என்றால் அவன் எனக்கு வாசிக்க தெரியாது என்பான். நபி அவர்களுக்கு முதல் இறை செய்தியான வஹி வந்த பொழுது இதே போலத்தான் நிகழ்ந்தது. வானவர் ஜிப்ரில் அலி இஸ்லாம் இக்ரா ஓது என்ற பொழுது நபி அவர்கள் மா அன பிகாரி, எனக்கு ஓதத் தெரியாது என்றார். ஆகவே நிச்சயமாக எழுத படிக்க தெரியாத நபி அவர்கள் யாரிடத்திலிருந்தும் திருக்குரானை காப்பி அடித்திருக்க முடியாது. இன்று வரலாறு நமக்கு சொல்கிறது, அதாவது வேதாகமத்தின் முதல் அரபு மொழிபெயர்ப்பு, அரபு மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட வேதாகமமானது நபி அவர்கள் வாழ்ந்த காலத்தில் இருக்கவில்லை. பழைய ஏற்பாட்டின் முதல் மொழிபெயர்ப்பை ஆர் செட்யோன் கியாஸ் என்பவர் எழுதினார். கிபி 900ஆம் ஆண்டில் எழுதினார். அதாவது நபி அவர்கள் மரணித்து 250 ஆண்டுகளுக்கும் மேலானது. அரபு மொழியில் முதல் புதிய ஏற்பாட்டின் பதிப்பு கிபி 1616 இர்பேரியஸ் என்பவரால் மொழிபெயர்க்கப்பட்டு எழுதப்பட்டது. அதாவது நபி அவர்கள் மரணித்து 1000 ஆண்டுகளுக்கு பிறகு. ஆகவே வேதாகமத்திலிருந்து எப்படி காப்பி அடித்திருக்க முடியும்? ஏனென்றால் அநேகர் சொல்கிறார்கள், நபி அவர்கள் நவுத்பில்லா வேதாகமத்திலிருந்து காப்பி அடித்து திருக்குரானை எழுதினார் என்கிறார்கள். திருக்குரானிற்கும் வேதாகமத்திற்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்கிறது என்று நாம் ஒற்றுக்கொள்கிறோம். திருக்குரானிற்கும் வேதாகமத்திற்கும் ஒற்றுமை இருப்பதால் மட்டும் திருக்குரான் வேதாகமத்திலிருந்து காப்பி அடிக்கப்பட்டதாக ஆகிவிடாது. இவ்விரு நூல்களின் மூலம் ஒன்றாக இருக்க வாய்ப்பிருக்கிறது. எல்லா இறை செய்திகளின் மூலமும் ஒரே உண்மையான எல்லாம் வல்ல இறைவன் தான் என்று நாம் அறிவோம். ஒருவேளை மாணவர் ஏ ஒரு பரீட்சையில் அறிவியல் புத்தகத்திலிருந்து காப்பி அடிக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். மாணவர் பியும் அதே புத்தகத்திலிருந்து காப்பி அடிக்கிறார். அதனால் ஏவிடமிருந்து பியோ பி இடமிருந்து ஏஓ காப்பி அடித்ததாக ஆகிவிடாது. இருவருமே உண்மையான மூலம் அறிவியல் புத்தகத்திலிருந்து காப்பி அடித்திருக்கிறார்கள். அதே போல் அனைத்து இறை செய்திகளின் மூலமும் எல்லாம் வல்ல இறைவன் மட்டும்தான். மேலும் யாராவது ஒருவர் மற்றொருவர் இடத்திலிருந்து காப்பி அடித்தால் தான் யாரிடமிருந்து காப்பி அடித்தாரோ அந்த நபரின் பெயரை எழுத மாட்டார். திருக்குரான் இறை தூதர் இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் தருகிறது. வேதாகமத்திலிருந்து காப்பி அடித்திருந்தால் இயேசு கிறிஸ்துவிற்கு மரியாதை தர வேண்டிய அவசியம் இல்லையே. பக்கத்தில் இருப்பவரிடமிருந்து காப்பி அடித்தால் என் பக்கத்தில் இருப்பவர் சிறந்த அறிவாளி, அறிவியல் ஞானம் உள்ளவர் என்றெல்லாம் எழுத மாட்டோம்.
ஆகவே நபி அவர்கள் வேதாகமத்திலிருந்து காப்பி அடித்திருந்தால் எதற்காக அவர் மோசே, இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவர்களுக்கெல்லாம் மரியாதை தர வேண்டும்?